ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம நேற்று பார்த்தோம்ல பிற மொழி மற்றும் ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் பார்த்தோம்ல, அதில் அதோட முடிஞ்சிருச்சு. இது வந்து கவர்மெண்ட் மெட்டீரியலில் இருக்கிறத வந்து எடுத்து போடுறேன். கண்டிப்பாக இதையும் படிச்சுக்கோங்க, சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் தபால் அஞ்சல், தாஸ்தாவோஜ் ஆவணம், நகல் ஒத்தப்படி, நகல்னா ஒத்தப்படி, நமுனா அப்படின்னா விண்ணப்பம், நமுனானா விண்ணப்பம், அடாவடி தீயது, அந்தஸ்து ஒழுங்கு நிலை, அந்தஸ்துனா ஒழுங்கு நிலை, அப்பட்டம் அப்பட்டம்னா கலப்பில்லாதது, ரப்பை ரப்பைனா கண்மடல், சரிங்களா? அடுத்தது ரவிக்கை, ரவிக்கைன்னு தான் நமக்கு தெரியும், அதுக்கு வந்து என்னென்னா மார்க்கச்சு, சரிங்களா? அடுத்தது ரக்கை, ரக்கைக்கு வந்து பறவையின் சிறகு. அடுத்தது பார்த்திங்கன்னா உப்பசம், வயிறு உப்பசமாக இருக்குது, அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா வீக்கம். பந்துனா தெரியும் சுற்றத்தார்னு, பந்து மித்தர் அப்படின்னா சுற்றம் நட்பு, சரிங்களா? அடுத்தது நமஸ்காரம், நமஸ்காரம்னா வணக்கம். அமுல் நடைமுறை, ஆசாமி ஆள், இலாகா அப்படின்னா ஆட்சி எல்லை அப்படின்னா துறை, சரிங்களா? படிக்கும்போது கவனமாக படிங்க. அடுத்தது உல்டா, உல்டானா உண்மைக்கு மாறான. கப்சுப், கப்சுப்னு சொல்கிறாங்களே அதுக்கு வந்து அமைதி. கலாட்டா அப்படின்னா கலவரம். காஜா பொத்தான். அடுத்தது குமஸ்தானா காரியஸ்தன், காரியக்காரனாக இருக்கிறேன்னு சொல்கிறாங்களே அதுக்கு குமஸ்தன் அப்படின்னா எழுத்தாளர், சரிங்களா? சட்னி துவையல், சவால் வினா, சீனி சர்க்கரை, சைத்தான் பிசாசு, ஜதை ரெண்டை தான் ஜதைன்னு சொல்லுவாங்க, ரெண்டாக இருக்கிறது ஜதைன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதுக்கு இரட்டை. டேரா கூடாரம், தமாஸ்னா வேடிக்கை, காட்சினாலும் வேடிக்கை, சரிங்களா? அடுத்தது துக்கடா துண்டு, நபர் ஆள், பட்டாசு சீன வெடி, பராசு காவல், போலீஸ்னால் தான் காவல்னு தெரியும், பராசுனாலும் காவல், சரிங்களா? பராசும் சில இடத்துல சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அகங்காரம், செருக்கு இருமாப்பு அதில் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா அக்னி தீ, அக்ர சனாதிபதி, அக்ர சனாதிபதினா தலைவர், அநீதினா முறையற்றது, அபாயம் அடைக்கலம், அப்பியாசம், அப்பியாசம்னா பயிற்சி, சரிங்களா? பயிற்சி தான் நமக்கு தெரியும், அதுக்கு வந்து அப்பியாசம், அப்பியாசம் தான் பயிற்சி. அபிஷேகம் திருமுழுக்கு, அபூர்வம் அரிது அல்லது வியப்பு, அவகாசம் ஓய்வு, அவசியம் தேவை, ஆஸ்தி சொத்து, ரம்பம், ரம்பம்னா வாள்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா இராணுவம். இராணுவம்னா படை. லஞ்சம் பரிதானம், அப்படி இல்லைன்னா கையூட்டு. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. உபன்யாசம். உபன்யாசம்னா சமய சொற்பொழிவு. ஆசிர்வதித்தல் வாழ்த்துதல். அண்டானா பாத்திரம். அல்லா கடவுள். அல்வானா இனிப்பு களி. சரிங்களா? ஆர்ப்பாட்டம் ஆடம்பரம். உஷார் ஜாக்கிரதை. கஜானா கருவூலம். கம்மினா குறைவு. காகிதம் தாள். குசால்னா உல்லாசம். கைதி சிறைப்பட்டவன். சதா எப்பொழுதும். ஜதைனா இரட்டை, சதானா எப்பொழுதும். சரிங்களா? சாமான் பண்டம். சுமார் ஏறக்குறைய. ஷர்பத்னா இனிய பானகம். அதை வந்து சர்பத்துன்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுதான் ஷர்பத்துன்னு இருக்குது. சரிங்களா? அடுத்தது ஜாலம் வஞ்சனை. ஜோப்பி ஜோப்பினா சட்டப்பை. தகராறு வாக்குவாதம். தாக்கல்னா பதிவு செய்தல். அடுத்தது பார்த்திங்கன்னா நதி ஆறு. பங்களானா மாடி வீடு. பயில்வான் வீரன். பிசாசு பேய். அங்கே சைத்தான்னா பிசாசு, பிசாசுனா பேய். பார்த்து புரிஞ்சு படிங்க. சரிங்களா? அடுத்தது அகதினா ஆதரவற்றோர். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அக்ரகாரம். அக்ரகாரம்னா ஐயருங்களாம் இருப்பாங்கள்ல, அது அக்ரகாரம். பார்ப்பனர். அடுத்தது அங்கத்தினர் உறுப்பினர். அங்கீகாரம் ஒப்புதல். அபாயம் துன்பம். அபிவிருத்தினா பெரும் வளர்ச்சி. அபிப்பிராயம் உட்கருத்து. அர்ச்சனைனா மலரிட்டு. அர்ச்சனைக்கு என்ன பெயர்? வழிபாடு கிடையாது, மலரிட்டு. அடுத்ததை பார்த்திங்கன்னா அவயம்னா உறுப்பு. அனுகிரகணம் அருள் செய்தல். அனுபவம்னா பட்டறிவு. அனுமானம் உய்த்தறிதல். ஆக்கிரமிப்பு வலிந்து கவர்தல். சரிங்களா? ஆராதனைக்கு தான் வழிபாடு, அர்ச்சனைக்கு வந்து மலரிட்டு. சரிங்களா? அடுத்தது ஜாமீன் பிணை. இமாலயம் பனிமலை. ரத்தினம்னா செம்மணி. லக்கம் எண். லௌகீகம் லௌகீகம் லௌகீகம்னா உலகியல். உத்திரகிரியை நீர்த்தார்கடன். உத்திரகிரியைனா நீர்த்தார்கடன். உபத்திரவம் அப்படின்னா வேதனை. சரிங்களா? உபத்திரவம் அப்படின்னா வேதனை. ஐக்கியம் ஒற்றுமை. கஷ்டம்னா தொல்லை. காரியம் செயல். காரியதரிசி அப்படின்னா செயலர், அப்படி இல்லைன்னா செயலாளர். சரிங்களா? அடுத்தது கிராமம்னா சாரி, கிரமம்னா ஒழுங்கு. கிரகசாரம் கோல் பையன். கிராமம்னா சிற்றூர். அதை வந்து இன்னொரு பேரில் எப்படி சொல்கிறாங்க? கிரயம். கிரயம் அப்படின்னாலும் சிற்றூர். கிருஷ்ண பாஷணம்னா தேய்பிறை. குதூகலம் அப்படின்னா எக்களிப்பு. கைங்கரியம் அப்படின்னா திருப்பணி. திருப்பணிக்கு என்ன பெயர்? கைங்கரியம். கோத்தரம் குடி. சக்தி ஆற்றல். சகோதரன் உடன் பிறந்தான். சந்தேகம்னா ஐயம். சமத்துவம்னா சமன்மை, எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்கிறது. சந்தோஷம் மகிழ்ச்சி. சமீபம்னா அண்மை. ஜலதோஷம்னா தடுமம் அப்படின்னா நீர்க்கோவை. சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா சமுதாயம். சமுதாயம்னா மண்பதை. சரணம் அடைக்கலம். இங்கே ஒரு இடத்துல அடைக்கலம் வந்துச்சு, இருங்க ஒரு நிமிஷம் பார்த்து சொல்கிறேன். அபயம்னாலும் அடைக்கலம், சரணம்னாலும் அடைக்கலம். சரிங்களா? படிக்கும் போல் ஒரு வார்த்தையே நிறைய இடத்துல வரும், அதை பார்த்து படிங்க. சரிங்களா? அடுத்தது சாபம்னா கேடுமொழி. சாதம்னா சோறு. சாசுவாத வேலை. சாசுவாத வேலைனா நிலைப்பு வேலை. சிவமதம்னா நெறி, சிவநெறி. சீமந்தம் முதல் சூழ் விழா. சரிங்களா? அடுத்தது சுதந்திரம்னா உரிமை, விடுதலை. சுத்தம் துப்புரவு. சுக்கில பாஷம்னா வளர்பிறை. சுவிசேஷம்னா நற்செய்தி. சூட்சமம் அப்படின்னா நுண்மை. சூட்சமாக வச்சு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க தெரியுங்களா? அதுக்கு பேர் தான் நுண்மை. சேவை தொண்டு. சௌகரியம்னா வசதி. தருமம் அறம் கடமை. வேலைனா பணி. தாமிர சாசனம் அப்படின்னா செப்பு பட்டயம். திருப்தி உள நிறைவு. நம்ம திருப்தி தான் படிச்சிருப்போம், உள நிறைவு அதுக்கான மீனிங். சரிங்களா? அடுத்தது நகரம் பேரூர். நியாயஸ்தலம் அப்படின்னா வழக்கு மன்றம். பகிரங்கம் வெளிப்படை. பரிகாசம் அப்படின்னா நகையாடல். பத்னி கற்பனங்கு. சரிங்களா? அடுத்தது பஜனைனா வழிபாடு அப்படின்னா கூட்டுப்பாடல். பரீட்சை தேர்வு. பந்துக்கள்னா உறவினர். சரிங்களா? தமர் துணை. பார்வதி மலைமகள். பாலகன் குழந்தை. பாஷைனா மொழி. பிரயாணிகள் வழி செலவினர். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பரிகாரம் திருச்சுற்று. பிரார்த்தனை நேர்த்திக்கடன். பௌர்ணமி முழுமதி. மந்திரம் மறைமொழி. மரணயோகம் தீய வேலை.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா மாதம்னா திங்கள், மிருகம் விலங்கு, முகூர்த்தம் நல்ல வேலை, மோட்சம்னா வீடு. அப்போ இனி வீட்டுக்கு வந்து மோட்சம் சொல்லுங்கள், மோட்சம்னா வீடு. சரிங்களா? அடுத்தது எந்திரம் பொறி, யாத்திரை திருச்செலவு, யுத்தம் போர், ருசி சுவை, சீதோஷணம் தட்பவெப்பம். தட்பவெப்பத்துக்கு என்ன பேர்? சீதோஷணம். சுதந்திர நாள் விடுதலை நாள், சுத்த தமிழ் அப்படின்னா தூய தமிழ், சுயராஜ்யம் தன்னாட்சி, சுபாவம் இயல்பு, சூரியன் கதிரவன் ஞாயிறு. சரிங்களா? அடுத்தது சேட்டை, சேஷ்டைன்னு இருக்கு, சேட்டைன்னு நீங்கள் போட்டு உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி படிங்க. குறும்பு, ஞாபகம் நினைவு, தற்காலிகம் நிலையில்லாத, தாகம்னா வேட்கை. தாகம்னா நம்ம தண்ணி தாகம் தான் சொல்லுவோம், இங்கே வந்து வேட்கை. சரிங்களா? அடுத்தது திவசம் அப்படின்னா நினைவு நாள், தேதி நாள், நிபுணர்னா வல்லுனர், நிரந்தர வேலை நிலையான வேலை, பஞ்சாங்கம் நாளோதி, பதிவிரதை அப்படின்னா கற்புடையாள். கற்புக்கு இங்கே ஒன்று பார்த்தோம், என்ன பார்த்தோன்னா பத்தினின்னு சொன்னால் கற்பனங்கு. சரிங்களா? பத்தினி, நான் பத்தினி அப்படின்னா கற்பனங்கு, பதிவிரதைனா கற்புடையாள். சரிங்களா? அடுத்தது பத்திரிகை இதழ், பந்தவாசம் பிறவிக்கட்டு, பாரம்னா சுமை, பாலகர்கள் சிறுவர்கள், பாணிகிரகணம் அப்படின்னா திருமணம். திருமணத்துக்கு என்ன பேர் சொல்கிறாங்க அப்போ பாணிகிரகணம். பிரசாரம், பிரசாரம்னா பரப்பு வேலை, பிரச்சாரம் பண்ணுறோன்னு சொல்கிறாங்களே அதுக்கு பரப்பு வேலை. பிரதட்சணம் வலம் வருதல், அடிப்பிரதட்சணம் ஞாபகம் வச்சுக்கோங்க, வலம் வருதல். பூர்வம் முன்னால் முந்தைய, மத்தியானம் நண்பகல், மரணம் சாவு இறப்பு. சரிங்களா? சாவு அப்படின்னா இறப்பு. மார்க்கம்னா நெறி வழி, மாமிசம் இறைச்சி, முகம் மூஞ்சி, மோசம்னா கேடு, யமன் கூற்றுவன் காளான். சரிங்களா? அடுத்தது யாகம்னா வேள்வி, யாத்திரிகன் திருசெலவினன். திருசெலவினன் இங்கே வந்து பிரயாணிகள்னால் வழி செலவினர், யாத்ரிகன்னா திருசெலவினன். கம்பேர் பண்ணி படிங்க. சரிங்களா? படிக்கும்போது. அடுத்தது பார்த்திங்கன்னா ரகசியம் மறைபொருள், லக்ஷ்மி லக்ஷ்மி, லாபம் லாபம், விகிதம் விழுக்காடு, விஷயம் பொருள் செய்தி, விவாகம் திருமணம். இங்கே ஒரு இடத்துல திருமணம் பார்த்தோம், என்ன பார்த்தோம்? பாணிகிரகணம்னு சொல்லி பார்த்தோம். பாணிகிரகணம்னாலும் திருமணம், விவாகம்னாலும் திருமணம். அடுத்தது பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து வசுவைன்னு இருக்குது, விவாகத்துக்கு வசுவை, திருமணம் வசுவை. சரிங்களா?
ஜன்னி இசிவு, ஜாதகம் பிறப்பு கணிப்பு, ஜில்லா மாவட்டம், ஜென்மம் பிறவி, ஜோதிடன் கணியன், ஸ்மரித்தல்னா நினைவு கூறுதல், நாஸ்டா காலை உணவு, பைசல் செய் அப்படின்னா தீர்த்து வை, கழட்டுனா கழற்று, பண்டக சாலை பண்டச்சாலை, வத்தல்னா வற்றல், பதட்டம்னா பதற்றம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திண்ணீர்னா திருநீர், திருவாணி திருகாணி, அதிகாரி அலுவலர், அந்நியர்னா அயலர், அலங்காரம் ஒப்பனை, அனுமதி இசைவு, ஆரம்பம்னா தொடக்கம், இதயம் நெஞ்சு, உபயோகம் பயன், கவனம் கருத்து. சரிங்களா? இந்த கவர்மெண்ட் மெட்டீரியலில் இருக்கிறது முடிஞ்சிருச்சு. நேற்று கொஞ்சம் சொல்லாமல் விட்டேன், அதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி பார்க்கலாமா? நான் வந்து சொல்கிறேன், அதை நீங்கள் கரெக்டாக எழுதிக்கோங்க. தமிழில் மரம், மலையாளத்தில் மரம், அதுலேயும் மரம் தான். தெலுங்கில் மானு, மரத்துக்கு வந்து மானு. கன்னடத்தில் வந்து மரம் சொல்கிறாங்க. துளு கூரில் வந்து மர மரம்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இன்னொரு டைம் சொல்லவா? தமிழில் மரம், மலையாளத்தில் மரம், கன்னடத்தில் மரம், தெலுங்கில் மானு, துளுலேயும் கூர்லேயும் மர மர. சரிங்களா? அடுத்தது தமிழில் ஒன்று, தமிழில் ஒன்றுனா ஒன்று, மலையாளத்தில் ஒன்று, மூணு சுழி இன்னு போட்டு மூணு சுழி நூ போடணும், ஒன்று. சரிங்களா? தெலுங்கில் ஒக்கடி, கன்னடத்தில் ஒந்து, துளுவில் ஒஞ்சி. சரிங்களா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா இரண்டு, தமிழில் நம்ம ரெண்டுன்னு சொல்லுவோம், மலையாளத்தில் இ ரெண்டு, இ இர் ரெண்டு. சரிங்களா? இர் ரெண்டு. தெலுங்குலேயும் இர் ரெண்டு, கன்னடத்தில் வந்து எரடு, துளுவில் ரட்டு. சரிங்களா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா மூன்று, மூன்று தமிழில் வந்து மூன்று, மலையாளத்தில் மூணு, மூணு சுழி நூ இன்னும் இருக்குல்ல, அது நூன்னு போட்டுக்கோ, மூணு சுழி நூ. தெலுங்கில் மூடு, கன்னடத்தில் மூரு, துளுவில் மூஜி. சரிங்களா? அடுத்தது தமிழில் நான்குக்கு வந்து தமிழில் நான்கு, மலையாளத்தில் நால் அப்படின்னா நாங்கு, இங்கு வரும். சரிங்களா? நாங்கு மலையாளத்தில் ரெண்டு வருது, நால் அப்படின்னா நாங்கு. அந்த நாலுக்கு வந்து சின்ன இல்லு வரும், பள்ளிக்கு வர்ற இல்லு வரும். சரிங்களா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா தெலுங்கில் வந்து நாலுகு, கன்னடத்தில் நாலு, துளுவில் நாலு. சரிங்களா? அடுத்தது தமிழில் அஞ்சுக்கு ஐந்து, மலையாளத்தில் அஞ்சு. சரிங்களா? தெலுங்கில் ஐது, கன்னடத்துலேயும் ஐது, துளுவில் ஐநு ஐ நூ. சரிங்களா? அடுத்தது தமிழில் நூறுக்கு நூறு, மலையாளத்துலேயும் நூறு, தெலுங்கில் நூறு, ஆனால் என்ன ரூன்னா சின்ன ரூ. சரிங்களா? கன்னடத்துலேயும் நூறு, துளுவில் நூது. சரிங்களா? தமிழில் கண்ணுனா கண், மலையாளத்தில்னா கண்ணு, தெலுங்கில் கண்ணு. அந்த மலையாளத்தில் கண்ணு மூணு சுழி இன்னு வருது, தெலுங்கில் வந்து ரெண்டு சுழி இன்னு போட்டு ரெண்டு சுழி நூ. சரிங்களா? கன்னடத்தில் கண்ணு தான், அதில் வந்து மூணு சுழி இன்னு மூணு சுழி நூ. சரிங்களா? அதில் கூர்க்கு மொழியில் வந்து கண், இக்கு போட்டு கண்ணு போடணும், ரெண்டு சுழி இன்னு போட்டு. அடுத்ததான் பார்த்திங்கன்னா தமிழில் நீ, மலையாளத்துலேயும் நீ, தெலுங்கில் நீவு, கன்னடத்தில் நீன், துளுவில் ஈ, நீன்றதை ஈன்னு சொல்கிறாங்க துளுவில், கூர்க்கில் நின். சரிங்களா? இதோட இந்த ஆங்கிலம் மற்றும் பிற மொழி சொல்லுக்கான தமிழ் சொல் வந்து முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதோட அடுத்த டாப்பிக்கோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இதோட மட்டும் நான் ஏன் இதில் பேசி சொன்னேன்னா, இதில் வந்து என்னோடய ஃபோன் கேமரா நல்லா இல்லை, அதனால தான் உங்களுக்கு வந்து ஒரு டைம் படித்து நான் காட்டினேன். சரிங்களா? நான் படித்து காட்டும் போது உங்களுக்கு கொஞ்சம் புரியும்ல, அதனால தான் படித்து சொன்னேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.